ரெண்டு நகைச்சுவையான செய்தி. ஒன்று அன்புமணி, இன்னொன்று திருமாவளவன். அன்புமணி என்ன சொல்கிறாரு? எனக்கு ஆறு நாள் மட்டும் டைம் கொடுங்க, ஆறு நாள் மட்டும் டைம் கொடுங்க, தமிழ்நாடுல இருக்கக்கூடிய அனைத்து மதுவையும் ஒழிச்சிடுன்றாரு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, தான் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாத நீங்கள் எப்படி தமிழ்நாட்டில் மது ஆலை ஒழிப்பீங்க? எனக்கு பெரிய காமெடியாக நகைச்சுவையாக தான் இருக்குது. ரெண்டாவது திருமாவளவன். திருமாவளவன் சொல்கிறார், எடப்பாடிக்கு கூட தான் கூட்டம் வருதுன்றார். எடப்பாடியும் திமுகவும் இன்றைக்கி பல கட்சிகள் பணம் கொடுத்து கூட்டு வரப்படுகிறார்கள். ஆனால் தேமுதிகவுக்கும் தவெகவுக்கும் வருபவர்கள் உணர்வோடும் உயிரோடும் கலந்துட்ட கழக தொண்டர்களும் ரசிகர்களும் பொதுமக்களும். இவர்கள் உணர்வு பூர்வமாக வர்றான். இவர்களையும் எடப்பாடிக்கு வருகின்ற கூட்டத்தையும் ஒன்று சேர்த்து பேசுகிற திருமாவளவனை எங்கே போய் பேசுகிறது? இன்றைக்கி திருமாவளவன் கைகூட்டி வாய் மூடி கிடக்கிற திமுகவுக்கு பல கோடி செலவழிக்க காத்து கொண்டிருக்கு, ஓட்டுக்கு பணம் கொடுக்க. அப்படி.